மனம் அலைபாயாமல் இருக்க என்ன வழி உள்ளது?
இந்த மனசு அலைபாயிருதுன்னு சொன்னீங்கல்ல,
உங்க கேள்விக்கு தான் இப்போ பதில் சொல்லியிருக்காரு.
இந்த மனசு அலைபாயிருது அப்படின்னாக்கா அந்த மனசு எப்படி அலைபாயும்? தாட்ஸ் அப்படியே ஃப்ளோ வேகமாக வருது, அதான் அலைபாயிருது. அதாவது இப்போ நான் ஒன்று நினச்சிக்கிட்டே இருக்கேன், அதே நேரத்தில் ஐயோ அன்றைக்கி வர சொன்னார் அவர் அங்கே போகவே இல்லையா அப்படின்னு மாறிடுங்க. எங்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கீங்க, அதுக்குள்ளே ஒய்ஃபு கடையில் வாங்கிட்டு வர சொன்னாலே அதை வாங்காமல் வந்துட்டோமே, ஐயோ அவன் என்ன நினைப்பான், நம்ம வாங்கி கொடுக்காம போயிட்டோமே, மறந்துடுச்சே, இப்படியெல்லாம் ஒரே நேரத்தில் ஒரு 9000 தாட்ஸ் வருது இல்லை, அதுதான் இந்த சஞ்சலன். சஞ்சலன் அப்படின்னா ஃப்ளோ ஆஃப் தாட்ஸு வேகமாக வருது, ஒன்றுக்கு பின்னால் ஒன்று வருது, ஒன்றோட ஒன்று ஓவர்லேப் ஆகி வருது, அதுக்கு பேர் மனசஞ்சலம். இதை நீங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்? அதனால தான் அது குரங்குக்கு ஒப்பிடுவாங்க. மனசை குரங்குக்கு ஏன் ஒப்பிடுவாங்கன்னா, குரங்கு ஒரு இடத்துல இருக்காது, அது கிளைக்கு கிளை தாவும். ஒரு செயலை அதால் தொடர்ந்து நீங்கள் செய்கிற நேரம் கூட அதால் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ நீங்கள் வந்து இயல்பாகவே ஒரு 5 நிமிஷம் உட்காந்துன்னு ஒன்று சாப்பிட்லாம், அது சாப்பிட முடியாது. நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்துட்டு இவ்வளவு நேரம் தூங்கலாம், அதால் தூங்க முடியாது. நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்துட்டு இவ்வளவு நேரம் பேசிகிட்டு இருக்கலாம், அதால் முடியாது. இதெல்லாம் நமக்கு பாசிபிளாக இருக்குது. ஆனால் நமக்கும் இந்த சஞ்சலன் இருக்குங்கிறது எதனால் தெரியுதுன்னா, ஒரே விஷயத்தில் மைண்டு இருக்கா, கான்சன்ட்ரேட் பண்ண முடியுதா? அந்த கான்சன்ட்ரேஷன் இல்லாத பொழுது அது சஞ்சலன். இந்த கான்சன்ட்ரேஷன் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன தாரணா? அந்த அஷ்டாங்க யோகத்தில் தாரணான்னு ஒன்று, தியானங்கிறது அடுத்தது. இந்த தாரணாங்கிறது கான்சன்ட்ரேட்டிங் ஆன் சம்திங். இந்த ஆற்றொழுக்கு போல் ஒரே எண்ணம், சிந்தனை தொடர்ந்து அதே எண்ணெய் வெட்டார எண்ணெய் வடிய விட்டு அது எப்படி பிரேக் இல்லாமல் வந்துட்டுருக்கோம், அந்த மாதிரி வரக்கூடிய சிந்தனை ஓட்டம். அதுக்கு தான் நம்ம போகிறோம். தியானத்துக்கே யாரும் போகிறதில்ல. நம்ம எந்த தெய்வத்தை நினச்சிருந்தாலும் எந்த மந்திரத்தை சொன்னாலும் என்னன்னு கேட்டால் கடைக்கு போகிறத பற்றி யோசிக்காமல், மற்ற ஃப்ரெண்ட்ஸை பற்றி யோசிக்காமல், வீட்டு விஷயங்களை பற்றி யோசிக்காமல், ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை, இவைகளுக்கெல்லாம் அப்பால்பட்ட ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தொடர்ந்து என்னால் சிந்திக்க முடிகிறது, அந்த ஆற்றல் வந்தாலே நீங்கள் மனசஞ்சலனுக்கு தாண்டிட்டீங்கன்னு அர்த்தம். மனசஞ்சலங்கிறது ஒன்றை கூட உங்களால் ஒழுங்காக செய்ய முடியல, ஒன்றை கூட உங்களால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஒரு சப்ஜெக்ட் படிச்சிட்டு இருக்கிற போது இன்னொரு சப்ஜெக்ட் ஞாபகம் வருது, ஒரு ஆர்டிக்கிள் எழுதிட்டு இருக்கிற போது இன்னொரு ஆர்டிக்கிளை பற்றி யோசனை வருது. ஸோ இதெல்லாம் தான் மனசஞ்சலம். இது நீங்கள் ப்ராக்டிஸ் மூலமாக தான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக வழிக்கு கொண்டு வந்து அடக்கி ஒரே நிதானத்தில் பண்ண முடியும். அதனால் இந்த மனசஞ்சலங்கிறதே மனசு இருக்கிறதுனால தான். மனம் என்பதே ஃப்ளோ ஆஃப் தாட்ஸ் தான்.
அதில் சஞ்சலன் என்ன, வெறும் மனசு என்ன அப்படின்னு பார்த்தா, மனசஞ்சலன் என்பது ஃப்ளோ ஆஃப் தாட்ஸ் மனம். அது மனசஞ்சலன் என்பது very fast flow of thoughts overlapping each other. அது ஒன்று சிந்திக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ நான் காஃபி சாப்பிட்றேன், காஃபி சாப்பிடும்போது எனக்கு காஃபி சாப்பிடுகிறோங்கிற எண்ணம் மட்டும் இருந்து அந்த காஃபி டேஸ்ட்டாக இருந்ததுன்னா அதில் மட்டுமே என் மைண்டு 1 or 2 minutes இருக்கும். ஆனால் அந்த 1 or 2 minutes அந்த காஃபி டேஸ்ட்டு முடிஞ்சிடுதுன்னு வச்சுங்க, உடனே அடுத்தாப்பில் என்ன செய்யணும்னு யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அந்த காஃபி சாப்பிடும்போது யோசிச்சிங்கன்னா அந்த காஃபியும் டேஸ்ட்டையும் நீங்கள் உங்கள் ஒழுங்காக என்ஜாய் பண்ணலன்னு அர்த்தம். இப்போ பல பேர் அதான், ஒரு ஹிந்து பேப்பர் படிச்சுக்கிட்டே அவன் மட்டுங்க இது காஃபி குடிப்பான் வீட்டில். அந்த ஹிந்து பேப்பரையும் ஒழுங்காக படிக்க மாட்டான், காஃபியும் ஒழுங்காக குடிக்க மாட்டான். அதனால என்ன நியூஸ் சார் வந்து என்ன ஹெட்டிங் நியூஸ் ஹெட்லைன்ஸ் இன்றைக்கி அப்படின்னா அவனால் சொல்ல தெரியாது. அதையே தான் படிச்சுட்டு இருந்திருப்பான், ஆனால் அது சொல்ல தெரியாது. அதே போல் காஃபி சாப்பிட்டீங்களான்னு ஒய்ஃப் வந்து கேட்டால்னா, ஐயோ குடிக்கவே இல்லையே கொண்டு வா அப்படிம்பேன். நான் காஃபி குடித்ததும் எனக்கு மனசில் பதியலை, அந்த இது பேப்பர் படித்ததும் எனக்கு பதியலை. அந்த மாதிரி இருக்கிற நிலை இருக்கு இல்லையா, அதான் சஞ்சலன். இது இல்லாமல் இருக்கணும்னா இதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் தான் தேவை. At a time do one thing, and அந்த திங்கையும் நீ ரொம்ப டீப்பாக என்ஜாய் பண்ணி பண்ணு. அதான்.